பிரியமானவர்களே, ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆண்டவராகிய தேவன் உங்களோடு கூட எத்தனை பேர் இருக்கிறார் என்று அவர் பார்ப்பதில்லை. உங்கள் கையிலே என்ன இருக்கிறது என்றும் அவர் பார்ப்பதில்லை. உங்களுக்கு இந்த காரியத்தை செய்து முடிப்பதற்கு பலனுண்டா என்றும் அவர் பார்ப்பதில்லை. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. நீங்கள் தோற்று போகக்கூடாது என்பது தேவனுடைய எதிர்பார்ப்பாய் இருக்கிறது. யார் உங்களை சுற்றி தோற்று போனாலும், யார் உங்களை சுற்றி தாழ்ந்து போனாலும், தேவ பிள்ளையே, நீ தோற்று போவதில்லை, நீ தாழ்ந்து போவதில்லை, நீ வாழ்ந்திருப்பாய். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இந்த ஜெயம் என்னால் வந்ததல்ல, இந்த ஜெயம் என்னால் உண்டானதல்ல, இந்த ஜெயம் என்னுடைய பலத்தினால் வந்ததல்ல, இந்த ஜெயம் தேவனிடத்திலிருந்து வருகிறது. குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தப்படும், ஜெயமோ தேவனால் வரும். தேவ பிள்ளைகளே, உங்களுக்கான ஜெயத்தை தருகிற தெய்வம் உங்களுக்காக யுத்தங்களை பண்ணுகிறார். யுத்தம் உங்களுடையதல்ல, யுத்தம் தேவனுடையது. நீங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிற எல்லா காரியங்களிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே ஜெயத்தை காண தேவன் கிருபை செய்வார், கிரியை செய்வார். சோர்ந்து போகாதிருங்க. சந்தோஷத்தோடு கூட இந்த நாளை ஆரம்பியுங்கள். நீங்கள் ஜெயிப்பீர்கள், நீங்கள் வாழ்ந்திருப்பீர்கள், நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். தேவ கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக. God bless you.